Vijay வந்து கொடைக்கானலில் காவேரியை கண்டுபிடிச்சிடுறாரு. Vijay வந்து காவேரிகிட்ட சொல்கிறாரு, நீ இப்போ கிளம்புறதுக்கு ரெடியாக இருந்தாலும் நான் ரெடியாக இல்லை, ஒரு மூணு நாள் இருந்து சில் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரியும் சிரிச்சுக்கிட்டே ஓகேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி நான் போய் டிஃபன் பண்ணுறேன், நீங்கள் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு போய் டிஃபன் பண்ணுறாங்க. விஜயும் நல்லா தூங்கி கிடந்துட்டு வர்றாரு. பார்த்தா ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு ஓகே வெளியே போகலாமா அப்படின்னு கேட்கும்போது ஆ போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் ஒவ்வொரு இடமா நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா ஜாலியாக இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதியோட ஆள் ஒருத்தவன் காவேரியை பார்த்துட்டு பசுபதி கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி காவேரி வந்து கொடைக்கானல் வந்திருக்கா அவங்க அவளோட புருஷனோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு பசு பசுபதிக்கு ரொம்ப ஷா ஷாக் ஆகுது. பசுபதி உடனே அவங்க மருமையை அஜய்க்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி இந்த மாதிரி காவேரி வீட்டில் இல்லையா மாப்பிள்ள அப்படின்னு கேட்கும்போது அஜய் சொல்கிறாரு, இல்லை மாமா நான் உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு நினச்சேன். இந்த மாதிரி ரெண்டு பேரும் கொடைக்கானல் போயிருக்கிறதா தாத்தா சொன்னார். இங்கே இவ்வளோ ரணகலம் நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்க பாட்டுக்கு நல்லா ஜாலியாக என் நிச்சயத்தையும் நிப்பாட்டிட்டு கொடைக்கானல் போய் புண்டா பொண்டாட்டியோட சுற்றிக்கிட்டு இருக்காரு இந்த அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறான். அதை கேட்டுட்டு பசுபதி வந்து ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கிறாரு. இங்கே என் பொண்ணு நிச்சயத்தை நீ நிப்பாட்டிட்டு அங்கே போய் உன் புருஷனோட நீ ஜாலியாக இருக்கியா, உன்னை அப்படிலாம் நான் ஜாலியாக இருக்க விட மாட்டேன், உங்க என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த கால் பண்ணி சொன்ன அந்த ஆளுக்கு திரும்ப பசுபதி கால் பண்ணி அவளை நீ ஃபாலோ பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆ சரிங்க அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினியை கூப்பிட்றாரு. அம்மா ராகினி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது ராகினி வர்றாங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்குமா, காவேரி வந்து இப்போ எங்கே தெரியுமா போயிருக்கா, புருஷனோட நல்லா ஊர் சுற்றி பார்க்கறதுக்கு கொடைக்கானல் போயிருக்கா. இங்கே என் பொண்ணோட நிச்சயத்தை நிப்பாட்டிட்டு என் பொண்ணோட வாழ்க்கையை எப்படி இப்படி வச்சுட்டு அவ பாட்டுக்கு அவங்க புருஷனோட நல்லா ஊர் சுத்த போயிருக்கா, பாத்தியாம்மா அந்த கூத்தை எங்கே போய் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரா சொல்லவும் ராகினி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அப்பா அவளை நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியலையேப்பா, நீங்களும் இப்படியே தான்ப்பா சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் நீங்கள் எதாவது செஞ்சீங்களா அவளை அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கோவப்படுறாங்க. அதுக்கு பசுபதி சொல்கிறாங்க, ஆ இனிமே என்னை இப்படி நீ கேட்க மாட்டேம்மா, சொல்லுமா இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா, என்னப்பா செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, காவேரி அடித்தா அவள் ரெண்டு மூணு நாளில் அந்த காயத்துலேருந்து திரும்ப வந்துடுவா, அவள் வந்து ஒரு பூச்சி, அவள் வந்து செத்தாலும் திரும்ப திரும்ப வர்ற ஒரு பூச்சி மாவை, அவளை நம்ம அடிக்கிறதுல பெரிய இது கிடையாது. ஆனால் அவள் வந்து அவள் அவள் புருஷன் மேலே ரொம்பவே பாசம் வச்சுருக்கா, ஆனால் அதை வந்து வெளியே காட்டாமல் இருக்கா. ஆனால் அவளுக்கு வந்து சந்தானத்தை விட அவளோட புருஷனை ரொம்பவே இப்போ பிடிச்சிருக்கு. நிவினுக்கு மேலே இப்போ அவளை லவ் பண்ணுறான்னா பார்த்துக்கவேன், அவள் கண்ணுலேயே எல்லாமே தெரியுது, நானே பார்த்துட்டேன், என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா Vijay வந்து அவ்வளோ லவ் பண்ணாமே அவள் ஓடி போய் இப்போ கல்யாணம் பண்ணியிருப்பா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இவளை நம்ம கடத்த போகிறதில்ல, இவளை நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, இவளை வந்து எப்படி சந்தானம் துடி துடித்து செத்தானோ அது மாதிரி இந்த விஜயும் நம்ம இவ கண்ணு முன்னாடியே சாகடிக்கணும். அப்போ தான் இவ வந்து வாழ்கிற வரை அதையே நினச்சி நினச்சி சாகுவா. நம்மளுக்கு பிடிச்சவங்க எல்லாரையுமே இந்த பசுபதி வந்து இப்படி கொண்டுடுறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் வர் வர்றதுக்கே அவள் வந்து பயப்படணும், நடுங்கணும். இன்னும் அவங்க பாட்டி இருக்காங்க, அவங்க அம்மா இருக்காங்க, தங்கச்சிங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவள் வந்து நம்ம பக்கத்துலேயே இனிமேல் வரக்கூடாதுமா, அந்தளவுக்கு ஒரு தண்டனையை கொடுக்கணும். இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுமாப்பா அப்படின்னு ராகினி கேட்கும்போது, கண்டிப்பாக ஆகுமா, நீ வேணால் பார்த்துட்டே இரு, விஜய்க்கு அங்கே கொடுக்குற மரண அடியில் இவ கதி கலங்கி நம்ம காலில் வந்து விழுவா பாரு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாங்க. பசுபதி சொல்கிறத கேட்டு வெக்கமே இல்லாமல் ராகினியும் நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணுறாங்க. அது மாதிரியே பசுபதி அந்த ஆளுக்கு கால் பண்ணி, நீ வந்து அவளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கியா, இப்போ என்ன செஞ்சிட்ருக்கான்னு கேட்கும்போது ரெண்டு பேரும் போட்டிங் போய்கிட்டு இருக்காங்க நல்லா ஜாலியாக. சரி போட்டிங் போய்கிட்டு வரும்போது அவன் வந்து உயிரோடே இருக்கக்கூடாது, நம்ம ஆட்களையெல்லாம் வர சொல்லி அவனை போட்டு நல்லா அடி அடின்னு அடிக்க சொல்லி அவன் உடம்புல ஒரு உசுறு இல்லாமல் தான் திரும்பி வரணும், புரியுதா, பொணமாக தான் அவன் இந்த ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்லிடுறான். அதை கேட்டுட்டு ராகினியும் ரொம்பவே சந்தோஷப்படுறான். அப்பா உங்களை எனக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும் போல் இருக்குப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா உங்களை, இந்த காவேரியை வச்சு செய்யணும்ப்பா, இந்த அதுக்கு முன்னாடியே இந்த vijay செத்துட்டான்னா அந்த வீட்டுக்கு கூட நான் போக மாட்டேன்ப்பா, எனக்கு அது கூட தேவையில்லைப்பா, நான் போய் இந்த அஜயும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன்ப்பா, அதுக்கப்புறம் காவேரி வந்து கண்டிப்பாக மனசு உடஞ்சி எங்கேயாவது ஓடிடுவா, அதுக்கப்புறம் நான் நிவினையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பான்னு இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறான். அதுக்கு பசுபதி சொல்கிறாரு, நீ அப்பெல்லாம் பண்ணக்கூடாதுமா, நம்ம அஜய்க்கு வந்து வாக்கு கொடுத்தாச்சுன்னா அஜய் தாம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லும்போது இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்பாட்ட இதுக்கு மேலே பேசினா நம்மளை கூட போட்டு தள்ளிடுவாருன்னு சொல்லிட்டு சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு இவன் நல்ல பிள்ளையாட்டம் உள்ளே போயிடுறான். அதுக்கப்புறம் பசுபதி வந்து அந்த ஆளுக்கு கால் பண்ணி சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அணியாட்கள்லாம் சேர்ந்து போட்டிங் முடிச்சு ரெண்டு பேரும் வர்றாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரு மூங்கில் காட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் சும்மா நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து vijay பின்னாடியே போய் அவனுங்க எல்லாம் விஜயோட கண்ணை கட்டி விட்டுட்டு, இவனை எப்படியும் ஆள் பார்க்க ஜைஜாண்டிக்காக இருக்கான், இவன் நம்மளை அடித்து நொறுக்கிடுவான், அதனால நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு அவரோட கண்ணை கட்டிடுவோன்னு சொல்லிட்டு விஜயோட கண்ணை கட்டிடுறாங்க. கண்ணை கட்டினோடனே நம்ம காவேரியும் பிடிச்சி கயிறை வச்சு கட்டி ஒரு இடத்துல போட்டுறாங்க. vijay வந்து காவேரி முன்னாடியே அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரி என்னமோ சத்தம் கேட்குதுங்கிறது மட்டும் தெரிஞ்சுட்டு ரொம்பவே துடி துடிச்சு போயிடுறாங்க. காவேரி கயிறெல்லாம் கட்டிட்டு எல்லாட்டையும் போய் கெஞ்சுறாங்க, எல்லாரையும் தடுக்கிறாங்க. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியலை. விஜய்க்கு வந்து அடி மேலே அடி விழுந்துட்டே இருக்கு. ஆனால் vijay வந்து கண்ணை கட்டி விட்டதுனால அவரால் ஒன்றுமே பண்ண முடியலை. காவேரி காவேரி நீ அழுகாத, நீ கத்தாத அப்படின்னு மட்டும் சொல்கிறாரு. எனக்கு ஒன்றும் ஆகாது காவேரி, எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னவர் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாமல் கீழே விழுந்துடுறாரு. பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அந்த சைட்லேருந்து நாலஞ்சு பேர் ஓடி வந்ததுனால ஊர்க்காரங்க எல்லாரும் ஓடி வரவும் அவனுங்களும் தப்பிச்சோம் பிழைச்சோன்னு அடியாளுக்க ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் ஊர்க்காரங்களும் சேர்த்து விஜயை வந்து சுத்தமாக மூச்சு பேச்சே இல்லாமல் தூக்கிட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்தவங்க அதுக்கப்புறம் காவேரி வந்து கத்துறாங்க, vijay எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லும்போது விஜய்னால் கண்ணு முழிச்சு கூட பார்க்க முடியல. எந்திரிங்க எந்திரிங்கன்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி சொல்கிறாங்க, இது வந்து நம்ம கூட்டிகிட்டு போவேணாம், டாக்டர் பக்கத்தில் இருக்கிற டாக்டரை நம்ம வர சொல்லிடலாம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயிடுறாங்க. பக்கத்தில் உள்ள டாக்டருக்கு கால் பண்ணி கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் vijay வந்து எல்லாமே பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. விஜய்க்கு வந்து கட்டெல்லாம் போடுறாங்க. ஒன்றும் ஆகலம்மா, நீ ஒன்றும் பயப்படாத, இது காயம்தான், ஆனால் பலமாக அடிபட்டிருக்கு, கொஞ்ச நாள் பெட் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரிக்கு உயிரே வருது. அது ஆனால் வந்து vijay முழிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் காவேரி வந்து பக்கத்துலேருந்து பார்த்துக்கங்கம்மா, ஆனால் எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க, ஆனால் இவர்கிட்ட பெட் ரெஸ்ட்டு தான் எடுக்கணும், நீங்கள் எதுவுமே பண்ணிடக்கூடாது இவரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது பெட்லேயே அவர் வந்து படுத்து கிடக்குறாரு. காவேரி போய் பக்கத்தில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. காவேரியோட கண்ணீரெல்லாம் சொட்டு சொட்டா அவர் மேலே அப்படியே விழுகுது. அதை பார்த்துட்டு vijay வந்து லைட்டாக கண்ணை திறந்து பார்க்குறாரு. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கூப்பிடுறாரு. காவேரி ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டும் அழுதுட்டும் அவர் அப்படியே பார்க்குது. முழிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. vijay சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ பயப்படாத, உன்னைய நான் தி லாஸ்ட்டு வரை உன்னைய நான் திட்டுறதுக்கு நான் உயிரோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு vijay சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு காவேரி வந்து வாய்க்குள்ளேயே சிரிக்கிறாங்க. ரொம்பவே சிரிச்சுட்டு அழுகவும் செய்கிறாங்க. பயந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க vijay. இல்லை, ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, இது கண்டிப்பாக பசுபதியோட வேலையாக தான் இருக்கும், இந்த ஊரில் வேறு யாருமே எனக்கு எதிரி கிடையாது, அவனை சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அதுக்கு vijay சொல்கிறாரு, இப்போ நீ போய் எதுவும் செய்ய வேணாம், நீ பாட்டுக்கு போய் நீ அவன்கிட்ட மாட்டிக்கிறாத, எனக்கு கொஞ்சம் சரியாகட்டும் சரியா, நீ தாத்தாட்ட எதுவும் சொல்லலையே அப்படின்னு கேட்கும்போது, நான் தாத்தாட்ட எதுவும் சொல்லலை. சரி சரி, நீ தாத்தாட்ட இந்த மாதிரி அடிபட்டிருக்க அந்த மாதிரிலாம் நீ சொல்லிடாத, நீ வந்து கேர்ஃபுல்லாக வீட்டை லாக் பண்ணி வை, நம்ம கொஞ்சம் நான் சரியாயிக்கிறேன், நீ அதுக்கு முன்னாடி எதுவும் பிரச்சனை பண்ண வேணாம், வீட்டில் உள்ள யார்ட்டையும் நீ சொல்லவும் வேணாம் சரியா அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. ஆனால் தாத்தா கேட்பாரே, நம்ம ஊருக்கு வேற போகணுமே அப்படின்னு சொல்லும்போது, அதை நான் தாத்தாட்ட சொல்லி சமாளிச்சுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் இங்கே இருக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன், அதெல்லாம் தாத்தா நான் சொன்னால் கேட்டுக்குவார், நீ என் கூட இருக்கில்ல அதனால எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சி அவர் ஒன்றும் இது பண்ண மாட்டாருன்னு சொல்கிறாங்க. அதோட காவேரியும் சாரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ அடியும், என் மேலே உள்ள கா கோவத்தை அவன் உங்கள் மேலே காமிச்சிட்டான், சாரிங்கன்னு சொல்லும்போது, பரவாயில்ல இதே அடியை நீ வாங்கியிருந்தா நீ தாங்கியிருப்பியா, பரவாயில்ல விடு, அவன் என்னைய அடிக்காமல் உன்னைய அடிச்சிருந்தா தான் ரொம்ப கஷ்டமாக போயிருக்குன்னு சொல்லும்போது இவங்க விஜயோட மேலே விழுந்துடுறாங்க. விழுந்து அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. விஜயோட மேலே அப்படியே சாஞ்சிட்டு அழுகுறாங்க. விஜய்க்கு வந்து புரியுது உங்களால் தாங்க முடியலை அப்படின்னு, காவேரினால் தாங்க முடியலைன்னு. காவேரி பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது ஏதாவது கொண்டு வரியா அப்படின்னு கேட்கும்போது இந்தா உடனே போய் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து போய் அவங்களுக்கு லைட் ஃபுட்டாக சமைச்சு கொண்டுட்டு வர்றாங்க. கொண்டுட்டு வந்து அவங்களால சாப்பிட முடியல, எந்திரிச்சு உட்காந்து காவேரியே வந்து ஊட்டியும் விட்றாங்க. காவேரி ஊட்டி விடும்போது விஜய்க்கு வந்து காவேரி கண்ணையே பார்க்குறாங்க. காவேரி வந்து அழுதுகிட்டே அப்படியே அழுததை தொடச்சிட்டே ஊட்டி விட்டுட்ருக்காங்க. vijay வந்து லைட்டாக கையை அப்படியே அசைக்க முடியாமல் தூக்கி காவேரியோட கண்ணில் உள்ள தண்ணியை அப்படியே தொட தொடச்சி விட்றாங்க. அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மண்டையை மட்டும் ஆட்டுறாங்க. அவங்களால ஆனால் பேச முடியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜயை வந்து ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு வாயெல்லாம் தொடச்சி விட்டு ம திரும்ப வந்து படுக்க வைக்கிறாங்க. கண்டிப்பாக எந்திரிக்கிற வர வந்து காவேரி வந்து நல்லாவே ஒரு அம்மா மாதிரி வந்து பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விஜய்க்கு வந்து அம்மா இல்லாமல் வளர்ந்த அந்த ரொம்ப நாள் அவர் அவர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பார். அம்மா வந்து ஊட்டி விட்டா எப்படி இருக்கும், நம்மளை பார்த்துக்கிட்டா எப்படி இருக்கும்னு குழந்தையா இருக்கும்போது அவர் ஃபீல் பண்ணியிருப்பார். அது எல்லாமே இப்போ வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு காவேரியை பார்த்துட்டு, காவேரி நான் ஒன்று சொல்லவா அப்படின்னு கேட்குறாரு. என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எங்கள் அம்மாவே இருந்து எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்குது. நான் குழந்தையா இருக்கும்போது இப்படிலாம் நான் நமக்கு அம்மா இருந்திருந்தா இதெல்லாம் பண்ணியிருப்பாங்களே. அஜய்க்கு வந்து எங்கள் சித்தி எல்லாமே பண்ணும்போது யோசிப்பேன். ஆனால் எங்கள் சித்தி வந்து அஜய்க்கு எல்லாமே பண்ணுற மாதிரி தான் எனக்கும் பண்ணுவாங்க. எனக்கு இருந்தாலும் சித்தி தானே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும், அம்மா இல்லையேன்னு. ஆனால் எனக்கு இப்போ அப்படி தோணவே இல்லை. உன்னை என்னை என்னை உன்னை பார்க்கும்போது எனக்கு எங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரி தான் இருக்குது காவேரி, thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்து காவேரி ஒன்றுமே பேசாமல் அப்படியே விஜயவே பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆக்சிடெண்ட் நடந்தது இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கொஞ்சம் நெருக்கத்தை தான் உண்டு பண்ணணும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.